இவர் சரவணனோட நிகழ்வு, அதாவது திமுக இப்போ கமலஹாசனுடைய பேச்சு, இதெல்லாம் வந்து ஒரு திமுக கூட்டணி, அதாவது தமிழகத்தில் இருக்கிற திமுக கூட்டணி, அது இந்தி கூட்டணின்னு சொல்ல முடியாது, ஸ்டாலின் ஆல்ரெடி அதை கழட்டி விட்டாருன்னு நினைக்கிறேன். ஸோ திமுக கூட்டணின்னு வச்சுக்கலாம். ஏன்னா காங்கிரஸ் தொங்கிட்டு இருக்கு, எப்போ தூக்கி வெளியே வீசுவாருன்னு தெரியல. ஒரு பயங்கரமான அன்சர்டனிட்டியில் இருக்காங்க.
அதாவது சார், நீங்க வந்து பார்த்திருந்தீங்கன்னா தெரியும், கலைஞர் உயிரோட இருக்கும் போதெல்லாம் வந்து தேர்தல் வரப்போகுது அப்படின்னா 5 மாசத்துக்கு முன்னாடியே அவங்களுடைய கூட்டணி கட்சியினுடைய எல்லா தலைவர்களோட ஒரு ரவுண்டு பேசிடுவார். ஆனா இன்னைக்கு வர திமுக சைட்ல இருந்து அவங்களுடைய பயணம் செய்யக்கூடிய கட்சிகள் யார் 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 கூட அவங்க பேசியிருக்காங்க அப்படின்னு கூட யாருக்குமே தெரியல. ஏன்னா ஒரு சைடு வந்து காங்கிரஸ் வந்து அவங்க ஒரு புதிய பாதையில போகணும் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்காங்க. திமுகவுடைய உறவு காங்கிரஸோடு தொடருமா அப்படின்றது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி. அடுத்தது விடுதலை சிறுத்தைகள் கட்சி, அவங்க வந்து தொடர்வார்களா? அதுவும் வந்து ஒரு இனியவன் இன்னைக்கு கூட திருமாவளவன் வந்து அதுல ஒரு பெரிய கேள்விக்குறி போட்டு பேசியிருக்காரு. அப்ப விசிகா இந்த கூட்டணியில இருக்குமா, காங்கிரஸ் கூட்டணியில இருக்குமா அப்படின்ற ஒரு சந்தேகங்கள் இருக்கிறது. அதே சமயம் பார்த்தீங்கன்னா எதிரணியில அதிமுக தேசிய ஜனநாயக கூட்டணி மிக வலுவாக இருக்கிறது. பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்து சென்னையில மதுராந்தகத்துல நடத்துற அந்த மிகப்பெரிய பொதுக்கூட்டம், 5 லட்சம் பேர் பங்கேற்ற அந்த கூட்டம், 12 கட்சிகளுடைய தலைவர்கள் வந்து ஒரே மேடையில் கைகோர்த்து நாங்கள் வந்து புதிய கூட்டணியை வந்து உருவாக்கி இருக்கிறோம், மக்களுக்கு வந்து எங்களுக்கு ஆதரவு தெரிவிப்பார்கள், திமுக ஆட்சியை வந்து வீட்டுக்கு அனுப்புவார்கள் அப்படின்றத பிரதமர் நரேந்திர மோடி தலைமையில வந்து தமிழ்நாட்டு மக்களுக்கு எடுத்து காட்டியிருக்காங்க. ஆப்போசிட்ல உள்ளவங்க இன்னும் டேக் ஆஃப் ஆகல, அதாவது வண்டியோட ஃபர்ஸ்ட் கியரே போடல, ஸ்டார்டிங், அதாவது கியர்னு ஸ்டார்ட் பட்டனே அவங்க அமுக்கல. இது வந்து நான் முதல் தடவையாக பார்க்கிறேன். இதுக்கு முன்னாடி எல்லாம் திமுக அது மாதிரி இருந்ததே இல்லை. ஆக அவங்களுக்கு ஒரு செல்ஃப் கான்பிடன்ஸ்னு சொல்லுவோம் இல்லைங்களா, தன்னம்பிக்கை, இந்த தேர்தலை நம்மால் சந்திக்க முடியும்ன்ற ஒரு நம்பிக்கையே இல்லாமல் இருக்கிறார்களோ அப்படின்ற ஒரு ஐயப்பாடும் வருகிறது. இது வந்து அவர்களுக்கு ஒரு தோல்வி பயத்தையும் காட்டுகிறது. முழுக போகக்கூடிய ஒரு படகுல வந்து யாருமே ஏற மாட்டாங்க, அது வந்து உலக நியதி. அப்ப திமுகன்ற ஒரு கட்சி இந்த முறை நடக்கக்கூடிய தேர்தலில் வந்து படுதோல்வி அடையும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட் வந்ததுனால இதுவரை பல வருடங்களாக கூட்டணியில் இருந்த விசிகாவும் காங்கிரசும் வந்து இவர்களை விட்டு வெளியே போயிடலாம், இந்த படகுக்குள்ள நாம் பயணம் போனால் நாமும் வந்து தனிக்குள்ளர போய் முழுகிடுவோம் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் இருக்கிறார்களோ அப்படின்னு தான் பார்க்க தோணுகிறது. ஸோ வரக்கூடிய தேர்தல் வந்து ஒன் சைடட் தேர்தலாக அமையும். அதிமுக தேசிய ஜனநாயக கூட்டணி மாபெரும் வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும்.